ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி. நம்ம அபிராமி பட்டர் பாடி அருளிய 102 பாடல்களோட வரிகளையும் பொருளையும் நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முதலாவது பாடல். அந்த பாடல் நமக்கு எதை கொடுக்கும்னா ஞானத்தையும் நல் வித்தையையும். ஏன்னா இந்த உலகத்துல நடக்கிற எல்லா செயலுக்கும் பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா ஞானம்தான். நமக்கு ஞானம் கிடைக்கும் போது நம்மளோட செயல்களும் சிறப்பா இருக்கும், நல்லதா இருக்கும். அதனால அப்படியாப்பட்ட ஞானத்தை நம்ம பெறுவதற்கும் நல்ல வித்தைய பெறுவதற்கும் இந்த பாடல் கண்டிப்பா உதவும். நம்ம அந்த முதல் பாடல் வரியை பார்க்கறதுக்கு முன்னாடி கணபதி காப்பு, நம்ம ஒவ்வொரு பாடலையும் பார்க்கறதுக்கு முன்னாடி கணபதி காப்பு பாடி ஆரம்பிப்போம். கணபதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊர்த்தம் பாகத்து உமை மைந்தனே, உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. இப்ப முதல் பாடலோட வரிகளையும் பொருளையும் பார்க்கலாம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமத் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. இந்த பாடல் வரிகளோட பொருளை இப்ப பார்க்கலாம். உதிக்கின்ற சூரியன், நம்ம காலையில அந்த சூரியன் உதிக்கிறது பார்க்கும்போது எவ்வளவு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். ஏன்னா அந்த வானமே சிவந்து இருக்குமா. எப்படின்னா அந்த உதய சூரியன் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த சிவந்த கதிரு, அந்த ரேஸ், அது எப்படி சிவந்து இருக்குமோ அது மாதிரி நம்மளோட அன்னை அபிராமியின் அந்த நெற்றியின் உச்சியில அணிந்திருக்கக்கூடிய திலகம் இருக்குமா.
பக்தியிலும் அன்பிலும் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்தவங்க போற்றக்கூடிய மாணிக்கம், மாதுளம் பூவோட மொட்டு, தாமரையில வீற்றிருக்கக்கூடிய மலர் மகளாம் திருமகள், அதாவது மகாலட்சுமி தாயார். அவங்க துதிக்கின்ற மின்னல் கொடி, மென்மையான வாசனை வீசக்கூடிய குங்குமம் கரைத்த நீர் போன்ற விளங்குகின்ற திருமேனியை கொண்ட அபிராமி அன்னையே, எனக்கு நீதான் சிறந்த துணையாவாள். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமம் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமம் தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. ஓம் அபிராமி அன்னையே போற்றி போற்றி.